என்னுடைய விண்ணப்பமும் கூட முதலமைச்சர் அவர்களுடைய மனைவி அக்கா துர்கா ஸ்டாலின் அவர்களையும் கூட அவர்கள் வீட்டில் உட்கார்ந்து கந்தசஷ்டி கவசத்தை அவர்கள் படிக்க வேண்டும் என்று என்னுடைய வேண்டுகோளோடு.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.
Muruga பக்தர்கள் வந்து ஒருங்கிணைப்பதை திருமாவளவன் அவர்களாலும் மற்றவர்களாலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. திருமாவளவனை கேட்கிற அல்லது மற்றவங்களையும் கேட்கிறேன், வேற ஒரு மதத்தினுடைய நிகழ்ச்சியை நீங்க நடத்தக்கூடாதுன்னு சொல்றதுக்கு தைரியம் இருக்குதா? மாநாட்டில் இருக்கிற பல லட்சம் பேர் இணைந்து கந்தசஷ்டி கவசத்தை படிக்க இருக்கிறார்கள். இந்த கந்தசஷ்டி கவசத்தை இங்கு வராமல் முடியாமல் இருப்பவர்கள் அதே நேரத்தில் 6 மணிக்கு அவர்கள் வீடுகளிலிருந்தே கந்தசஷ்டி கவசத்தை படிக்கிறார்கள். என்னுடைய விண்ணப்பமும் கூட முதலமைச்சர் அவர்களுடைய மனைவி அக்கா துர்கா ஸ்டாலின் அவர்களையும் கூட அவர்கள் வீட்டில் உட்கார்ந்து கந்தசஷ்டி கவசத்தை அவர்கள் படிக்க வேண்டும் என்று என்னுடைய வேண்டுகோளோடு உங்கள் மூலியமாக நான் சொல்லியிருக்கிறேன். சகோதரர்களே, இந்த மாநாடு தமிழக அரசியல்ல அல்லது தமிழக ஆன்மீகத்துல ஒரு மிக முக்கியமான மாநாடு. இந்த மாநாடு தமிழகம், தமிழ்நாடு இது வந்து ஆன்மீக பூமி என்பதை நிரூபிக்கின்ற இந்த மாநாடாக இருக்கு. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், நாம் வெற்றிவேல் யாத்திரை ஒரு மிகப்பெரிய வெற்றியோடு 2021 வெற்றிவேல் யாத்திரை நடத்தினோம். இப்பொழுது நாம் இங்க நம்முடைய முருக பக்தர்கள் அனைவரும் இணைந்து இந்த முருக பக்தர்களுடைய மாநாட்டை சிறப்பாக நடந்திருக்கோம்.
அதிமுக இருக்கிறவங்க வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அவங்க சார்ந்திருக்கிற முக்கிய பிரமுகர்கள்லாம் யாரும் அதிமுகவுடைய ஒரு தலைவரும் கூட இல்லை.
ஆனா இந்த மாநாடு அனைத்து மக்களுக்கான மாநாடு, அனைத்து முருக பக்தர்களுக்கான மாநாடு. நாம் அனைத்து தலைவர்களையும் கூட அழைப்பு விடுத்திருக்கிறோம், வாருங்கள் என்று. நிறைய பேர் கலந்து கொள்ள இருக்கிறாங்க.
அரசியல் மாநாடு இல்லைன்னு சொல்லிட்டீங்க. ஆன்மீக மாநாடுன்னு சொல்லும்பொழுது எல்லா கட்சியும் தலைவர்களும் அழைப்பு விட்டு பங்கேற்க.
ஆனா நான் வந்து இது வந்து முருக பக்தர்களுடைய மாநாடு, அனைவரையும் நாம் கூப்பிட்டிருக்கிறோம். யாராரு விரும்புகிறார்களோ அனைத்து இதுல கட்சி கிடையாது, இந்த கட்சி தான் அந்த கட்சி தான் கட்சி கிடையாது. கட்சிகளுக்கு அப்பாற்பட்டு நடக்கின்ற மாநாடு. இதுல கூட்டணி கட்சி அல்லது கூட்டணி இல்லாத கட்சி என்பது இல்லை. அதனாலதான் நான் எடுத்தோன்னு சொன்னேன், அக்கா துர்கா ஸ்டாலின் அவர்களும் கூட கந்தசஷ்டி கவசத்தை 6 மணிக்கு படிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறேன். இது அனைத்து தரப்பட்ட மக்களும், அனைத்து தரப்பு மக்களும் இணைந்து முருக பக்தர்கள் நடத்துகின்ற மாநாடு.
இப்போ வந்துட்டு முருகன் வந்து தமிழ் கடவுள். ஆனா வந்துட்டு அவர் வந்து சமஸ்கிருதம் வந்து அர்ச்சனை பண்றாங்க. தமிழ்ல வந்து
தமிழ்ல அர்ச்சனை பண்ணணுன்றதான நம்ம ஏற்கனவே 3 நடவடிக்கை எடுத்திருக்கிறோம். அனைத்து கோயில்களிலுமே கூட அர்ச்சனை இருக்குது. நாமும் கூட முயற்சி எடுத்து தமிழ்ல அர்ச்சனை நடந்து கொண்டாங்க.
இது முருகனுடைய மாநாடு தானா இல்ல வந்து இந்து மக்கள் எல்லாரையும் ஒன்றிணைத்து வாக்காளர்களை கவரக்கூடிய மாநாடு?
ஆனா இது முருக பக்தர்களுடைய மாநாடு, முருக பக்தர்களால் நடத்துகின்ற மாநாடு, அனைத்து முருக பக்தர்களும் இணைந்து நடத்துகின்ற இந்த மாநாடு. இந்த மாநாட்டுல நான் சொன்ன எந்த அரசியல் இதுவும் கிடையாது. அனைத்து முருக பக்தர்களும் இணைந்து நடத்துகின்ற மாநாடு.
சார், இப்ப இந்த மாநாட்டுக்கு வந்து தமிழக அரசோட
தமிழக அரசு ஒத்துழைப்பே கொடுக்கலையே, எந்த இடத்துல கூட அவர்கள் ஒத்துழைப்பு கொடுக்கல. தொல்லைகள் ஒத்துழைப்பு கொடுக்கலனாலும் கூட பரவாயில்ல, தொல்லை கொடுக்காமல் இருந்திருந்தால் பரவாயில்லை. ஆனால் அவர்கள் ஆரம்பத்திலிருந்து ஒவ்வொரு நேரத்திலையும் கூட பல தொல்லைகள், நீங்க எங்கேயுமே கேள்விப்படாது. இ பாஸ் வாங்கணும் அப்படின்ட்டு போய் வாகனங்கள் வர்ற வாகனங்களுக்கு எந்த ஒரு இயக்கத்திற்கு கூட அல்லது எந்த ஒரு அரசியல் கட்சி கூட இ பாஸ் வாங்க வேண்டும் என்ற நிபந்தனை கொடுக்கல. தமிழ்நாட்டுல முதல் முறை வாகனங்களுக்கு இ பாஸ் வாங்க வேண்டும் என்று சொன்னது திமுக அரசாங்கம் இந்த மாநாட்டுக்காக. அதையும் நாங்கள் நீதிமன்றத்துல போய் தான் அதை வந்து விளக்கு வந்திருக்கிறோம். அனைத்து முருக பக்தர்களும் இங்கு வருகை தந்திருக்கிறார்கள். ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடு.
சார், இப்ப இந்த
சங்கிகள் மாநாடு, மதவாதிகள் மாநாடு மாதிரி திருமாவளவன், அமீர் போன்றவங்க தொடர்ந்து விமர்சித்துட்டு வர்றாங்க.
முருக பக்தர்கள் வந்து ஒருங்கிணைப்பதை திருமாவளவன் அவர்களாலும் மற்றவர்களாலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. தமிழகத்துல இவர்கள் வந்து குறிப்பாக திருமாவளவன் ஒரு மதத்தின் பெயரால் அரசியல் செய்ய முற்பட்டார்கள். அதெல்லாம் இன்றைக்கு வந்து வெளிச்சத்திற்கு வந்துவிட்டது. இந்து மக்கள் குறிப்பாக முருக பக்தர்கள் எல்லாம் ஒருங்கிணைவது அவர்களால் பொறுத்துக் கொள்ள முடியல. அப்போ முருக பக்தர்கள் ஒருங்கிணைப்பதை வந்து எதுக்கு நீ வந்து தடுக்கிற? ஒரு மாநாடு நடத்தணும் அப்படின்றதுக்கு ஊர்வலம் போனா நியாயம். ஆனா ஒரு மாநாடு நடத்தக்கூடாது அப்படின்ற அந்த இதே நீங்க வந்து திருமாவளவனை கேட்கிற அல்லது மற்றவங்களையும் கேட்கிற, வேற ஒரு மதத்தினுடைய நிகழ்ச்சியை நீங்க நடத்தக்கூடாதுன்னு சொல்றதுக்கு தைரியம் இருக்குதா? ஏதோ தைரியம் இருக்கிறதா? அந்த தைரியம் இருந்தா நீ அரசியல்வாதி. ஆனா இந்து மக்களை மட்டும் குறிவைத்து சொல்லுபவர் அரசியல்வாதியாக இருக்க முடியாது. அனைத்து தரப்பு மக்களையும் ஒரு மாதிரி தான், ஒரே மாதிரி நினைக்க வேண்டும். ஆனா இதே தைரியத்தை இங்க நேற்று வந்து மாநாட்டு இது ஊர்வலம் நடத்துனீங்க, மனித சங்கிலி நடத்துனீங்க, இதே மனித சங்கிலி நடத்துனீங்க. இதே மனித சங்கிலியை நீங்கள் வேற ஒரு நிகழ்ச்சி நடக்கும் பொழுது அல்லது வேற ஒரு சமுதாயத்தினுடைய நிகழ்ச்சியோ அல்லது வேற ஒரு மதத்தினருடைய நிகழ்ச்சியோ நடக்கும்போது அதை எதிர்த்து குரல் கொடுப்பது தைரியம் இருக்கிறதா? தைரியம் இல்லை, கோழை. ஆனா இங்க வந்து அவர்களுடைய வீரத்தை காட்டுறது இதெல்லாம் வந்து மக்கள்கிட்ட எடுபடாது. இன்றைக்கு முருக பக்தர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்திருக்கிறார்கள். இது வந்து ஆன்மீக பூமி என்பதை எடுத்துக்கொள்ளும்.
நம்ம புஷ் பண்ணி. Sir.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Mechanical Engineering with specialization in energy engineering, robotics and industrial automation.